ஆ இருப்போம் சார்.
இங்கிட்டு பாருங்க, உள்ளு போங்க. அடியில் உங்களுக்கு சேர்த்து உள்ளு போங்க, உங்களுக்கு சேர்த்து உங்களோட சேர்த்து இந்த உள்ளு பாருங்க.
எடுத்துட்டேன். டவுன்.
இதுக்கெல்லாம் மருந்து இருக்குது தெரிஞ்சிங்களா?
அம்மா மெயின் ஹோல் இதா? இது எக்ஸாம் நடக்கிற ஹோலா?
எக்ஸாம் நடக்கிற சென்டர்.
போங்க சார். அப்படி அண்ணா டின்சிங் மலை இல்லைண்ணே.
கால் கால்ரம் அங்கிட்டு. தானே சரி.
ஃபியூச்சரில் கொடுத்தாரு.
எப்படி சரி சரி. அதாவது இந்த மழை வந்தாலும் இந்த பிரச்சனை தான். காணு இந்த வாய்க்கால் பெரிதா இருக்குன்னு இதுக்கு மேலே பிரச்சனை இருக்க மாட்டேங்கிறாங்க. இது பெருசா இருந்தா தான் இந்த தண்ணி போயிருக்கும். கால்வாய் தண்ணி என்ன வந்து எத்தனையோ மீடியாவுக்கு போட்டு எத்தனையோ பேப்பர் போட்டு விடுங்க சாதி.
அண்ணே.
அப்போ சரி செய்யறாங்களான்னு பார்ப்போம்.
வீட்டில் முக்கால்வாசி இருக்கு நம்ம வீட்டில்.
ஓ.
இன்னும் போயிட்டோம் மீண்டும்.
මෙහෙම තමයි වෙන්නේ ඉස්කෝලේ. අද ඒ ලෙවල් එක්සෑම් තියෙන්නේ නෑ අද. නැත්තම් මේ ළමයා අද එක්සෑම් ලියන්න බැරි තත්ත්වයට පත් වෙලා තියෙන්නේ.
දැන් හෙටත් ළමයින්ට විභාග ලියන්න විදියක් නෑ.
ඒක තමයි අද මේ හෙට ලියන්න බැරි වෙ තත්ත්වයට තියෙනවා. මේ කවුරු හරි මේක ඊළ මට්ටමේ කවුරු හරි බලලා මේක වාම මේක මේ දෙඩි මේකක් ගන්න කියලා අපි බලාපොරොත්තු ඉල්ලා සිටිනවා. මේ පළල් කරන්න මේක සල්ලි වෙන් කරලා තිබුණා. දැන් ටින්සින් ඉඳලා තමයි මේ පළල් කරන්න මේ සල්ලි දීලා. දැන් දැනට තාවකාලික නවතලා තියෙන මේක. හැබැයි මේක සල්ලි වෙන් කරලා තියෙනවා. තව ඉදිරියට මේක හරි ගස්සන්න එනවා. මේක මැණික් කාරණාවයි කියලා තමයි කට්ටිය කෝලාහල වෙලා මේක නවතලා තියෙන්නේ. ඒ නිසා මේ පළල් කරන්න බැරි තත්ත්වයට තියෙනවා මේක. මුறை වந்தாங்க අගලපඩත මිසිනු வந்துச்சு. வந்தோன்னு சொன்னாங்க මානිකල් නොන්றாங்க. அதனால இதை வந்து இதை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூலால சொல்ல மக்களும் சொன்னாங்க இது அகல கல்லு நோண்டுறதுக்கு தான் இந்த வேலை செய்கிறாங்க, அகலப்படுத்த வேணாம் அப்படின்னு சொன்ன பிறகு அது திரும்பி போயிடுச்சு. மிஷின் நம்மளாக தான் ரெண்டு மிஷின் கொண்டாந்து வச்சோம். கொண்டாந்து வச்ச பிறகு இவங்க சொன்னாங்க உங்க மாணிக்கலுக்கு தான் இதை செய்கிறாங்க, அதனால இதை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு எனக்கு நான் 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 இது வந்து யார் பேபியா தான் ரெண்டு மிஷின் அனுப்புனாரு, நீங்கள் இதை வெட்டி துப்புராக்குங்க அப்படின்ட்டு. அப்போ இங்கே உள்ளவங்களாம் சொன்னாங்க நீங்கள் மாணிக்கல் நோண்டுறீங்க அதனால இது வெட்ட வேணாம் அப்படின்ட்டு. அதனாலே தடைப்படும். சில பேர் இந்த காணி வந்து அகலப்படுத்தினா பில்லுக்கானு போயிடும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னதுனால அதையும் வெட்ட தடைப்பட்டு போணுச்சு. யாரும் எஸ்டேட்டில் யார் பிரிட்வெல் எஸ்டேட் தான் கொடுக்கணும், அதை அந்த பணியை இருந்து கொடுக்கணும். அவங்க சொன்னாங்க இது இப்போ எங்களோட மாடு வளர்க்கணும், பில்லுக்கான் இருக்குது, இதை வெட்ட இல்லாத அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அது அப்படியே தடைப்பட்டு நின்று போச்சு.
ஆனால் கடந்த காலங்களில் ஆறு அகலப்படுத்தினு சொல்லி மாணிக்கல் தான் தோணுனாங்க.
இது மாணிக்கலுக்கு அங்கேருந்து அகலப்படுத்தி பணியிருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அது வந்து சில பிரச்சனைகளால நின்று போச்சு, தவிர்க்க முடியாத காரணத்தினால. அது அதுக்கு இன்னும் அது சப்ஜெக்டில் தான் இருக்குது. அது மாணிக்கல் அகலப்படுத்த வேலை அது இருக்குது. சில அரசியல் மாற்றத்தினால அது தடைப்பட்டு நிற்குது. ஆனால் பணியிருந்து எங்கள் டென்ஷன்லேருந்து அகலப்படுத்துறதுக்காக அது பாஸ் பண்ணியிருக்காங்க. அது.
இந்த பொகவந்தலா நகர நடுவில் குறுக்கா போகிற சின்ன செல்வக்கந்த சிற்றாறு ஆழமும் அகலமும் பத்தாது. வருடா வருடம் எந்த மழை டைம்லையும் பெய்கிற மழைனால எந்த நாளும் தண்ணி வந்துடும், வெள்ளம் வந்துடும். வந்து இந்த பாடசாலையாக 1200 பிள்ளைகள் படிக்கிறாங்க, 60 ஆசிரியர் இருக்காங்க. இங்கே தான் இப்பொழுது உயர்தர பரீட்சையும் நடைபெறுகிறது. இந்த ஹோலுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி வந்துடுது. இதுக்கு நிலையான தீர்வு வந்து இந்த ஆறை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கெசல்கமுவ ஓயா வரையும் அகலப்படுத்தி ஆழப்படுத்தி தந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.